Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம சேனலில் எந்த திருப்புகழுடைய பார்ட் 3 வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ வாங்க நம்ம டைரெக்டாக வந்து ரிமைனிங் இருக்க வரிக்குண்டான அர்த்தத்தை வந்து பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிற வரி வந்து பார்த்திங்கன்னா தனபார மூழ்கு நீ பப்ரதாப. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, முருகப்பெருமானுடைய மனைவியாக வள்ளி பிராட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஞான மடந்தை. ஸோ அவங்கள பரஞானம் அபரஞானம் அப்படிங்கிற இரு ஞானங்கள் வந்து இரு தனங்கள். ஸோ ஞான பண்டிதனாகிய முருகப்பெருமான் இந்த இரு ஞானங்களில் மூழ்குகின்றான் அப்படிங்கிறது பொருள். ஸோ தனபார மூழ்கு நீபப்பிரதாப அப்படின்னா முருகப்பெருமான் எந்த விதமான இடத்தில் மூழ்குகிறார் அப்படின்னா ஞானத்தின் கடவுள் தான் முருகப்பெருமான். ஸோ வள்ளியம்மையாரை அவர் வந்து லவ் அந்த அளவுக்கு பண்ணதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா வள்ளி பிராட்டி வந்து ஒரு ஞானத்தின் மடந்தை. ஸோ பரஞானம் அபரஞானம் அப்படின்னு இந்த ரெண்டு ஞானங்களை தான் அவர் வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு அப்படிங்கிறது அர்த்தம். அடுத்தது மூரி வேழத்தின் மயில் வாழ்வே. ஸோ மூரி வேழத்தின் மயில் வாழ்வே அப்படின்னா இந்த இடத்துல மூரி அப்படின்னா பெருமை அப்படின்னு அர்த்தம். அப்போ வேழத்தின் மயில் அப்படின்னா ஐராவத யானையினால் வளர்க்கப்பட்ட தெய்வானை அம்மையார், அதுதான் வேழத்தின் மயில். ஸோ தெய்வ யானை அம்மையார் வந்து ஒரு கிரியாசக்தி. அப்போ வள்ளி பிராட்டி தெரியும் இச்சாசக்தி. ஸோ தெய்வ யானை வந்து அம்மையார் கிரியாசக்தி. அப்போ உலகமெல்லாம் தொழில்படுவதற்காகவே முருகப்பெருமான் தெய்வ அம்மையாருடன் எப்போதும் பிரியாது உரைகின்றார். ஸோ முருகப்பெருமான் எப்போவுமே தெய்வ யானை அம்மையாரோட ஒன்றாவே இருக்கிறதுக்கு காரணம் வந்து இதுதான். அது உலகமெல்லாம் தொழில் படுவதற்காக தெய்வ யானை அம்மையாருடன் எப்போதும் பிரியாது முருகப்பெருமான் உரைகின்றார். இதுதான் மூரி வேழத்தின் மயில் வாழ்வே அப்படிங்கிற இந்த வரிக்குண்டான அர்த்தம். அடுத்தது வீசும் மீன பயோதி வாய்விட்டு வேக அப்படிங்கிற இந்த வரி இருக்குது. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, பெரிய அலைகளால் மீன்களை கரையில் வீசுகின்ற கடல் அனல் பட்டு கொதிப்புறுமாறு வேலை வேலவர் விடுத்தருளினார். ஸோ இந்த கதை நம்ம எல்லாருக்குமே தெரியும். சூரபத்மன் வந்து கடலில் போய் மறைஞ்ச உடனே முருகப்பெருமான் தன் கையில் இருக்க வேலை வந்து கடலுக்கு பக்கம் கொண்டு போன உடனே அந்த கடல் தண்ணீர் பூரா வந்து வற்றி விட்டது. அந்தளவுக்கு அவரோட கையில் இருக்க பவர் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு சூடாக இருந்திருக்கு, ஹீட்டாக. ஸோ அப்போ என்ன பண்ணும், அந்த பெரிய அலைகளில் மீன்களை வந்து பார்த்திங்கன்னா கரையில் வந்து வீசிடும். அந்த மாதிரி ஒரு அனல் பட்டு கொதிப்புறுமாறு முருகப்பெருமான் தன்னுடைய வேலை வந்து அந்த கடல் வந்து விடுத்தார். இதுதான் வேலை வற்றி வறண்டு சுரில் சுரியலென அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குது. 100 கோடி சூரிய பிரகாசத்தின் வேலாயுதம் அந்த கடலுக்கு அருகில் சென்றபோது கடல் ஓ அப்படின்னு சொல்லி வாய் விட்டு கதறி அழுததாம். இதுதான் வீசும் மீன பயோதி வாய்விட்டு வேக அப்படிங்கிற இந்த வரிக்குண்டான அர்த்தம். அடுத்தது பராரை நாகத்து வீரவேல் தொட்ட. பராரை நாகத்து வீரவேல் தொட்ட அப்படின்னா பரு அறை என்பது பராரை அப்படின்னு சொல்லி மாறி இருக்கு. ஸோ பராரை அப்படிங்கிறது பரு அறை அப்படின்னு படிக்கணும், அதுதான் பராரை.
பெரிய அடியையுடைய மலை, அதாவது நாகம் அப்படிங்கிறது இந்த இடத்துல மலைன்னு சொல்கிறாங்க. அதுதான் பராரை நாகத்து வீரவேல் தொட்ட அப்படின்னு. அப்போ பரு அறைங்கிறது பராரை, அப்போ பெரிய அடியை உடைய மலை அப்படின்னு அர்த்தம். இதை இருள்பட பொதுளிய பராரை மரா அத்து அப்படி சொல்லி திருமுருகாற்றுப்படையில் இதுக்கு உண்டான அர்த்தம் வந்து இந்த வரியின் மூலிமா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பராரை நாகத்து வீரவேல் தொட்ட அப்படிங்கிற இந்த திருப்புகழோட, அதாவது இந்த திருப்புகழோட கடைசி வரி இதுதான். இதோட இந்த திருப்புகழ் வந்து முடியுது. ஆசைக்கூர் பத்தனின் திருப்புகழ் முடியுது. கடைசியாக வந்து கருத்துரை பார்க்கலாம். இதோட கருத்துரை ஸ்டார்டிங்லேருந்து இந்த திருப்புகழ் வீடியோ கண்டினியூவாக பார்த்த சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு, வியூவர்ஸ்க்கு வந்து ஓரளவுக்கு கருத்துரை வந்து யூகித்திருப்பீர்கள். யூகித்திருந்தீங்க அப்படின்னா நீங்கள் யூகித்த கருத்துரை என்ன அப்படிங்கிறத கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் கருத்துரை வந்து இப்போ சொல்கிறேன். வள்ளி மணவாளரே, சூரன் கடல் மலை மீது வேல்விட்ட வீரமூர்த்தியே, மனமாகிய பூவை நான் நடுவில் வைத்து என்னுடைய அன்பாகிய நூலினால் 51 மாத்ருகா மந்திரங்களை பூவாக கொண்டு நாவினிடத்திலே தொடுத்து ஞான வாசனை வீசவும் புத்தியாகிய வண்டு பாடவும் உமது திருவடியில் அம்மந்திர மலர் மாலையை சூட்ட எனக்கு அருள் புரிவீராக அப்படிங்கிறது தான் இந்த கருத்துரை. ஸோ இந்த இடத்துல வண்டுனா என்ன, புத்தினா என்ன, அப்புறம் 51 மாத்ருகா மந்திரங்களை என்ன மாதிரி சொல்லுவோம். ஸோ அன்பு அப்படிங்கிற நூலினால் மனமாகிய பூவை அதில் வச்சு அந்த நம்ம மாலையை வந்து மலர் மாலை சூட்டுவதற்காக நீங்கள் எனக்கு அருள் புரிவீர்கள் அப்படி சொல்லிட்டு அழகான தமிழ் சொற்களின் மூலிமா இந்த கருத்துரை வந்து முடியுது ஃப்ரெண்ட்ஸ். இதோட இந்த கருத்துரை முடிஞ்சதுங்களா. நாளைக்கு இதை விட சூப்பராக ஒரு திருப்புகழோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். ஸோ எப்போது சொல்கிறதா, நம்ம சேனலில் போகிற எல்லா திருப்புகளும் கண்டிப்பாக வாழ்க்கைக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும்னு நான் மனசார நம்புகிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வேல்யூவாக இருக்குதுன்னு நீங்கள் நம்புனீங்கன்னா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். ப்ளேலிஸ்ட்டில் இருக்கக்கூடிய எல்லா திருப்புகளையும் வாட்ச் பண்ணுங்கள், ஷார்ட்ஸையும் பாருங்கள். ஸோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஏதாவது வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். முருகர் சம்மந்தப்பட்டது நான் வந்து ரிவ்யூ பண்ணிவிட்டு அதுக்கான டவுட்ஸ்க்கான அந்த கமெண்ட்ஸ் வந்து நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு மீட் பண்ணலாம். Bye bye. Thank you all my subscribers and viewers.